கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஞானமாகி நான் விவேகத்தோடே வாசம் பண்ணி நல்யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன். நான் விவேகத்தோடே வாசம் பண்ணுகிறேன். அப்போ எப்பொழுது தேவனுடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது, அவர் நமக்குள்ளே வரும் பொழுது நாம் எப்படி செயல்படுகிறோம் பாருங்க. நான் விவேகத்தோடே வாசம் பண்ணி நல்யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன். எப்பொழுது தேவன் நமக்குள்ளே வரும் பொழுது, அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் நமக்குள்ளே வந்துவிடும். அப்பொழுது நமக்குள்ளே ஒரு உணர்வு வரும், தேவன் எனக்குள்ளே உலாவுகிறார் என்ற அந்த ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரும். அந்த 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 உணர்வு உங்களுக்குள்ளே வந்துவிடும். அப்பொழுது நீங்கள் எப்படிலாம் செயல்படுறீங்க பாருங்க. விவேகத்தோடும் நல்யுக்தியான அறிவுகளோடும் நீங்கள் பேசுவீங்க. யார்கிட்ட பேசினாலும் அந்த ஆள் பேசுனீங்க, அந்த ஆள்கிட்ட பேசினா கரெக்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவனுடைய உறவிலே நீங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் உங்கள் மனதில் வந்து தங்கிவிடும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். நீதிமொழிகளுடைய எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தேவனுக்குள்ள அந்த ஒரு நன்மைகளை நீங்கள் பெற்றடையக்கூடிய ஞானத்தை நீங்கள் அறிவீர்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.